வணக்கம் நான் அருண்குமார் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை இன்றைய தினம் ஒட்டு மொத்தமாக பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட வணிகர்கள் அதாவது மத்த விஷயங்களை ஆன்லைன் வியாபாரிகள் வியாபாரம்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணி போலச்சுலாம் நாங்கள் போனா அதற்கே பாதிப்பு உண்டாக்கும் சில அதிகாரிகள் இந்த அதாவது முக்கியமா இன்னைக்கு அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்துவதே சில லஞ்சம் வாங்கி கொண்டு சில போக்கு போக்குதான் அதுக்கு ஒரு உதாரணம் தான் கூடுவாஞ்சேரி சார் பதிவாளர் திரு வைத்தியலிங்கம் அவர் மேல ஒரு புகார் மனுவை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு பத்திரைத்துறை தலைவர் அவர்களை பார்க்க வந்தோம் அவர்களை சந்திக்க முடியல அதனால பத்திரை பதிவு துறை தலைவர்களை சந்தித்து அந்த மனுவை கொடுத்துருக்கோம் சாராம்சம் என்னன்னா கூடுவாஞ்சேரியில அந்த காரணி புதுச்சேரி என்ற ஒரு கிராமத்துல சுமார் ஒரு ஆறு ஏக்கர் இடம் அது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அங்கே வந்து வீடு கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு பில்டரால் வாங்கி எல்லாருக்கும் பண்ணப்பட்டது அது பத்தாண்டுகளாக சரியா இல்லாமல் நிலுவை இல்லாம இப்போ அதற்கான விஷயங்களை மேற்கொள்ளும்போது அந்த யூடிஎஸ் எல்லாம் வாங்கி முறையா பதிவு பண்ணணும் நினைக்கும் போது முறையா பதிவு செய்தவர்களுக்கு எல்லா ஆதாரங்களையும் வைத்து முறையா பதிவு செய்தவர்களுக்கு அந்த இடத்த பதிவு பண்ண முடியாது அதன் மேலே வழக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பதிவை ரத்து செய்த சார் பதிவாளர் முறைகேடாக சுமார் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றுக்கொண்டு சுமார் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றுக்கொண்டு அடுத்தவருக்கு அதாவது யார் மேல குற்றம் சொல்லப்பட்டதோ யார் மேல குற்றம் சொல்லப்பட்டு அந்த பத்திரப்பதிவு தாற்காலிகமாக ரத்து செய்கிறோம் என்று அவர் சொல்லாரோ அவர்களுக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் இடத்த பத்திரப்பதிவு பண்ணி கொடுக்கிறாரு இது எந்த வகை நியாயம் சொல்லல இது சம்பந்தமா விட்டு நாங்க முறையா சம்பந்தப்பட்ட நபர்கள் புகார் அளித்தும் அவர் அவர்களை அலைக்களித்தாரே தவிர அதுக்கு விஷயம் எதுவும் நடக்கல அதுக்கப்புறம் மாவட்ட பதிவாளர் நேர்ல சந்திச்சாலும் இதுக்கு விஷயம் என்னன்னு எங்களுக்கு தெரியல இதற்கான ஒரு முழு பத்திரிகையாளர் சந்திப்பை இன்னைக்கு பத்திரிகையாளர் மன்றத்தில் நாங்க நாலு மணிக்கு வச்சிருக்கோம் அங்க நீங்க எல்லாமே வாங்க ஏன்னா ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட் எப்படி ஆட்சிக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தணும் சட்ட ஒழுங்கு பாதிப்புலாம் எதனால வருது இது போன்ற ரிலேஷன் தகவல் தான் வருது இப்போ ஆம்ஸ்டாங் கூட கொல்லப்பட்டது எதனால சொல்றாங்க இது போன்ற ரிலேஷன் தகவல் தான் சொல்றாங்க அப்போ இது போன்ற விஷயங்கள் ஏன் முனையிலே கிள்ளி எறியப்பட மாட்டேன் யார் இவர்களுக்கு இது போன்ற அதிகாரத்தை கொடுக்கறது அப்போ முதல்வரும் சரி பத்திரை பொதுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி அவர்களும் சரி இதுல தலையிட்டு என்ன உண்மையான விஷயம் நாங்க என்ன சொல்றோம் எது நியாயமோ அதை பண்ணி கொடுக்கணும் தான் கேட்கறோம் நாங்க வந்து அதை பண்ணுங்க இதை பண்ணல எது நியாயமோ எது பத்திரத்துல இருக்கோ எது உண்மையா இருக்கோ அதை நீங்க பண்ணி கொடுங்க ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம் நாலு மணிக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல ஊடகங்களுக்கு விரிவான விஷயங்கள் என்னென்ன தவறுகள் அவர் செய்திருக்கார் என்னென்ன நியாயங்கள் எங்க பக்கம் இருக்குன்றது பத்திரிகை மட்டும் தாங்க சொல்லி இருக்கிறோம் தயவுசெய்து எல்லாம் வாங்க கண்டிப்பா ஒரு அமைதியான தமிழகம் இருக்கணும்னா பத்திர பதிவுத்துறை அமைதியா இருக்கணும் ஏன்னா நிலங்களாலதான் மிகப்பெரிய பிரச்சனைகள் வருது அதுல முதல்வர் அவர்கள் நேரடியா தலையிட்டு பார்க்கணும் நாங்க நம்புறோம் வாழ்க சுதேசி வணிகம் வளர்க்க சுதேசி